இந்த சன கூட்டத்தை பாருங்க. அந்த மாலை வேளையில சனம் அப்படி சனம்.
ஒரு ஆள் வர வேறங்க.
காங்கேசன்துறை கலங்கரை விளக்கம். இந்த பாருங்க, கீழே இறங்கி வர சொல்லி சொல்றேன், எல்லாம் இறங்கி வரை நம்ம பாருங்க. வணக்கம் சொந்தங்களே, எங்க வந்துருக்கேன்னு சொன்னா காங்கேசன்துறையில தான் இன்றைக்கு வந்து அலையோட உறவாடுன்னு சொல்லி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. பெருமளவிலான மக்கள் வந்து இந்த இடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கிறத பார்க்கணுமே இருக்குது. இங்க வந்து ஏராளமான கடைகள் எல்லாம் இருக்குது, இசை நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது, சிறுவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கணும். இந்த காட்சியில தான் இந்த வீடியோல உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். வாங்கோ தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, காங்கேசன்துறை வீதிகள் எல்லாம் எப்படி இருக்கு. சரியான ஒரு கிரௌண்டா இருக்கு இந்த இடங்கள் எல்லாம். இதுதான் வந்து இந்த நிகழ்வுக்கான நுழைவாயில். இதில் வந்து அலையோடு உறவாடுன்னு சொல்லி வளைவு செய்திருக்கு. இதுக்கு பக்கத்துல எல்லாம் இசை நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது, கடைகள் எல்லாம் இருக்குது. இதுகளை தாண்டி அந்த கடற்கரை பகுதிக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இந்த பாருங்க எவ்வளோ மக்கள். இந்த பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ சனம் நிற்குதுன்னு சொல்லி காங்கேசன்துறையில் அலையோடு உறவாடுன்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. அதில் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கணும். அதில் இருக்கிற உணவகங்கள் எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சுது, சிற்றுண்டிகள் எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி சொல்லிக்கணும். பார்க்கணுமே இருக்க உங்களுடைய காட்டுறேன் பாருங்க ஐயா, பாருங்க காட்டுதானே கடை ஒன்றும் இல்லை, எல்லாம் சாமான் எல்லாம் முடிஞ்சுது. அதுக்குள்ளதான் மக்கள் எல்லாம் இருக்கணும். அவ்வளவு கிரௌண்டா இருக்குது. வேற வட்டமா சுத்தி நம்ம பாருங்க, நல்ல ஒரு விளையாட்டு ஒண்ணு என்ன.
இதால் ஏறி போய் இப்படி வரையணும் பாருங்க. ஒரு ஆள் வர வேறங்க. ஓய் வர
இந்த பாருங்க ஊஞ்சல் ஆடின எல்லாரும்.
பாலம் என்ன தொங்கு பாலம், அதுல ஏறி அதுல ஏறி இப்படி வரையணும். இந்த பாருங்க, அதுல ரெண்டு பேரும் நல்ல விளையாட்டா. அப்படி நல்லா இருக்க, நல்லா இருக்க, குதிங்க வாம் குதிங்க வாம், இறங்குங்க. இந்த பாருங்க, கூட்டம் கூட்டமாக எல்லாரும் வந்து தங்களுடைய மகிழ்ச்சியான பொழுதுகளை கழிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இந்தால பாருங்க, இந்த காங்கேசன்துறையில கற்பாறையை பாருங்க. மாலை பொழுதுல சூரியன் அஸ்தமிச்சு கொண்டிருக்குது. இதுல நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸா எல்லாம் வந்து சிறுவர்கள் கொண்டு வந்து வந்து பூங்கா காங்கேசன்துறை கலங்கரை விளக்கம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, லீவு நாள். அப்ப இந்த இடத்துல இவ்வளோ பேர் வந்து மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கணும். அடுத்தது நாங்கள் அந்த பட்டம் ஏற்றுற இடத்தையும் உங்களுக்கு கொண்டே காட்டோம். இந்த பாருங்க, பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த இளைஞர்கள்லாம் நின்று அலையோட ஒரு வாடி கொண்டு நிற்கிறோம். அதை வந்து பொறுப்பா இருக்கிறோம். வந்து அந்த அங்கே நிற்க வேண்டாமான்னு சொல்லி என்னடா உள்ளுக்கு விழுந்தா அந்த அளவும் தான் பாருங்க. திடீரெண்டு வந்து அதுல இந்த கீழே இறங்கி வர சொல்லி சொல்றேன், எல்லாம் இறங்கி வரையும் நம்ம பாருங்க. சின்ன விளையாடி கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இந்த பாருங்க, இதை போகிறேன். இந்த பாருங்க, பறக்குது பாருங்க. இந்த
இந்த பக்கம் பாருங்க.
இந்த அடுத்த வட்டத்தை பாருங்க, நல்லா நல்லா கலர் ஆயிருக்கு. என்ன இந்த பாருங்க, எந்த எவ்வளவு கிரௌண்டா இருக்குன்னு பாருங்க. ரோட்டுகள் எல்லாம் அப்படி ஒரு கிரௌண்டா இருக்கு பாருங்க. இந்த காங்கேயன் பத்தி பார்த்து பார்த்து நல்லா ரபிக்கு ஆயிட்டு ரோட்டு எல்லாம் பாருங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க கூட்டத்தை, சன்ன கூட்டத்தை பாருங்க. அந்த மாலை வேளையில சனம் அப்படி சனம்.